மேஷ லக்கணம், மேஷ ராசி அதிபதிகள் அவர்கள் ரெண்டாம் இடங்கிறது ஒரு தனம், குடும்ப, வாக்கு. உங்களுக்கு வருமானம் கிடைக்குமா? வருமானம் வேணும். எனக்கு வருமானம் எந்த வகையில் கிடைக்கும்? எனக்கு வருமானம் எந்த வகையில் கிடைக்கும்? மேஷ லக்கணம் மேஷ ராசிக்காரங்க அதாவது எப்படின்னா கேள்வி மேலே கேள்வி அப்படி தான் வந்துட்டுருக்கு. நான் எப்போ சம்பாதிப்பேன், எப்போ முன்னுக்கு வருவேன், என்னுடைய ஃபியூச்சரில் நான் எப்படி என்ன மாதிரி ரன் ஆகுவேன் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. மேஷ லக்கண அதிபதி சொல்லக்கூடாது செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல உச்சம். அப்போ மேஷ லக்கண அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல உச்சமாகும்போது அவர் வந்து சொந்த தொழில் பண்ணணும், சொந்தமாக பண்ணணும், சுயமாக பண்ணணும் இப்படிங்கிற ஒரு எண்ண மனநிலையே அவருக்கு போய்ட்டுருக்கும். இப்போ சிவில் இன்ஜினியரிங், அப்போ பில்டிங் சம்மந்தப்பட்டது, அதில் இரும்பு சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்த அந்த மாதிரி வந்து செங்கல் சூளை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து அவருக்கு செய்யலாங்கிற எண்ணம் வரும். சில பேர் செஞ்சுக்கிறாங்க. எப்படின்னா மேச லக்கணம் மேசாசிபதி லக்கணாதிபதி 10ஆம் இடத்துல வந்து உச்சம் வரும்போது செங்கல் சூளை சம்மந்தப்பட்டது, இரும்பு தொழிற்சாலை, இரும்பு சம்மந்தப்பட்டது, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து அவங்க செய்யணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் செய்கிறவங்க சொந்தமாக செய்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க. செய்யாதவங்களுக்கு இந்த ஆசை உருவாகிட்டே இருக்கும். அப்படி ஒரு எண்ணம் அவங்களுக்கு சொந்தமாக. அது லக்கணத்துக்கு மேச லக்கணத்துக்கு 10 கூடைய மகரமாக, அந்த மகரத்திலே வந்து செவ்வாய் பகவான் உச்சம் வரும்போது நல்ல பவரானவங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணதில் வெளிநாடு வெளியூர் எல்லா ஏரியாவில் மேற்கு எப்படி பாருங்கள், இப்போ மேற்கு பகுதின்னு என்னங்க, கோயம்புத்தூர், கல்கத்தா அந்த மாதிரிலாம் போய் தொழில் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். அதுதான் செவ்வாய். செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல வந்து நீச்சம். லக்னாதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல நீச்சம். அம்மாவுக்கு பிரச்சனை சிக்கல். வீடு கட்டுவார். வீடு கட்டும்போது அஸ்திவாரத்திலே கோளாறாகி மறுபடியும் நின்று போயிடும். அப்புறம் அதை களைச்சிட்டு அஸ்திவாரம் வந்து கல் எடுப்பார், எடுத்துகிட்டு மறுபடியும் போட்டு கட்டுவார். இப்படி இரு செலவுக்கு 3 செலவாக வீடாக வேலையாகும். லக்னாதிபதி 4ஆம் இடத்துல நீச்சம். அம்மாவுக்கு இவருக்கு செட்டே ஆகாது. 4ஆம் இடங்கிறது வந்து கடகம், லக்னாதிபதி போய் நீச்சம். அம்மாவுக்கு இவருக்கு கண்டிப்பாக செட்டே ஆகாது. அதுதான் வந்து இந்த என்னுடைய சாதகம். ரெண்டு கூடயும் சொல்லக்கூடாது தனம், குடும்ப, வாக்கு. நாங்கள் சம்பாதிக்கணும், முன்னுக்கு வரணும், எப்போ நம்ம சம்பாதிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனநிலை அவங்களுக்கு இருக்குதா? ஆனால் அந்த ரெண்டு கூடயும் சொல்லக்கூடாது. மேச லக்கணம் மேச ராசிக்கு ரெண்டு கூடையுமே சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல போய் உச்சமாகறாரு. அப்போ இவங்க கடல் கடந்து போகிறது, வெளிநாடு போகிறது, ஃபாரின் போகிறது. ஏன்னா இவங்க சரராசி அல்லவா? சரராசின்னா ஸ்பீடு. அங்கே போய் சம்பாதிக்கணும், இங்கே போய் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் மனநிலை அவங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சரராசிக்காரங்க ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்கு, ரெண்டு கூடையவன் 12ஆம் இடத்துல போய் உச்சம் வரும்போது வெளிநாடு, ஃபாரின், கடல் கடந்து போகிறது, கடல் கடந்து போய் சம்பாதிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த இறைவன் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். அதே நேரத்துக்கு 3ஆம் இடம் மேச லக்கணத்துக்கு 3 குடையவனும் 6 குடையவனும் யாருங்க? புதன் 6ஆம் இடத்துலேயே உச்சம் வர்றார். அப்படிங்கும்போது லோன் போட்டு படிக்கலாம், லோன் சம்மந்தப்பட்டது. அப்போ 6ஆம் இடத்துலேயே உச்சம் வரும்போது வெளிநாடு போகும்போது நல்ல வேலை அமைப்பு, கவர்மெண்ட்டு அங்கீகாரம், குடியுரிமை இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் முடியாது. ஏன்னா மேச லக்கணத்துக்கு 3 கூடையும் புதன், 6 கூடையும் புதன். 6 கூடையும் சொல்லக்கூடாது புதன் பகவானாக இருக்கார். அந்த புதன் பகவான் என்ன சொல்கிறாருன்னு அப்படின்னா அங்கே உச்சம் பெறார். ஆனால் அதே 2க்கும் 7 கூடையும் சுக்கிர பகவான் அங்கே நீச்சம் பெறார். இந்த வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து மேஷ லக்கண மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இது ஒரு பொது பலன் தான், பொதுவான ஒரு கருத்துக்கள். இது உங்கள் சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. 95 14 77 10 74 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. வெளிநாடாக ஃபாரின் போகலாமா வேணாமா, லோக்கலே நம்ம இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே சம்பாதிக்கலாமா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவான விளக்கம் நான் சொல்கிறேன். வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், உங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.